வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிக்ஸ்த்து நியூ புக்கில் இயல் ஒன்று தமிழ் இன்பத்தமிழ். இன்பத்தமிழ் என்னென்ன இருக்குன்னா, ஸோ பாரதிதாசன் வந்து தமிழை வந்து என்னென்ன பேரெல்லாம் சொல்லி அழைக்கிறாரு, அவர் எப்படி வந்து தமிழை வந்து ஒரு குழந்தையை போல் கொஞ்சுறாரு அப்படின்றத பற்றி தான் வந்து நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இந்த பாடல் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம நூல்வெளியை பார்த்துட்டு வந்துடலாம், பாரதிதாசன் பற்றினது. ஸோ பாரதிதாசன் பாரதிதாசனுடைய இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுப்புரத்தினம். ஸோ கனக சுப்புரத்தினம்னு சொல்லுவாங்க. அவங்க அப்பா பேர் கனகசபை, அம்மா பேர் லக்குமி அம்மையார். அவர் வந்து பாரதி பாரதியாருடைய கவிதைகள் மீது ரொம்ப பற்று கொண்டு இருக்கார். ஸோ அந்த ப அதன் காரணமாக என்ன பண்ணியிருக்காருன்னா பாரதிதாசன் அப்படின்ற அவர் பேரை மாற்றிருக்கார். ஸோ அவருடைய இயற்பெயர் வந்து சுப்புரத்தினம். அவர் பாரதியாரோட கவிதைகள் மீது கொண்ட பற்றின் காரணமாக பாரதிதாசன் அப்படின்னு சொல்லிட்டு பேரை மாற்றிக்கிட்டார். அவர் வந்து புரட்சிக்கவி அப்படின்ட்டு அழைக்கப்படுறாரு. எதனால் புரட்சிக்கவின்னு அழைக்கப்படுறாரு அப்படின்னா, அவருடைய பாடல்களில் புரட்சிகரமான கருத்துகள், அது பெண் கல்வி பற்றி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு, அந்த மாதிரி புரட்சிகரமான கருத்துக்களை வந்து பாடுபொருளாக கொண்டு பாடினதால் அவரை புரட்சி கவி அப்படின்ட்டு அழைக்கப்படுறாரு. பாவேந்தர் அப்படின்னு சொல்லிட்டும் அழைக்கப்படுறாரு. ஸோ இப்போ இந்த இன்பத்தமிழ் அப்படின்ற பாடல் வந்து பாரதிதாசன் கவிதைகள் அப்படின்ற நூலில் தமிழ் அப்படின்ற தலைப்பின் கீழே வருது. ஸோ இப்போ பார்ப்போம் பாரதிதாசன் தமிழுக்கு என்னென்ன பேரெல்லாம் வச்சுருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபர்ஸ்ட்டு, தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழென்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர். ஸோ அவர் வந்து அமுது அப்படின்னு சொல்கிறார். தமிழுக்கு என்ன பேர் வைக்கிறாருன்னா அமுது. அடுத்தது நிலவென்று பேர், நிலவு. மனம் என்று பேர், மனம். ஸோ பாரதிதாசன் தமிழுக்கு என்னென்ன பேர்லாம் வைக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா அமுது, நிலவு, மனம் அப்படின்ட்டு வைக்கிறாரு. இப்போ நம்ம அமுதுக்கு உயிரென்று உயிருக்கு நேர், அமுது வந்து உயிருக்கு நேர். ஸோ தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழின்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர். அடுத்து தமிழுக்கு நிலவென்று பேர், இன்ப தமிழெங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். தமிழுக்கு மனம் என்று பேர், இன்ப தமிழெங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர். ஸோ இப்போ இதை மேட்ச் the following மாதிரி கேட்பாங்க. எப்படின்னா அமுது அப்படின்னா உயிருக்கு நீர். ஸோ அமுதம், அந்த அமுத பாற்கடலில் அமுத அந்த கடைஞ்சி எடுத்தாங்க இல்லையா? ஸோ அந்த உயிர், அந்த அமுதம் சாப்பிட்டா உயிர் நிலைக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அமுது வந்து உயிருக்கு நீர். நிலவென்று பேர், நிலவுல நீர் இருக்கா அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணுறாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நிலவுனா நீர், சமூகத்தின் விளைவுக்கு நீர். மனம் என்று பேர், ஸோ ஊரே மணக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ மனம்னா வாழ்வுக்கு நிருமித்த ஊர்.
அடுத்தது என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழ் வந்து தமிழ் எங்கள் இளமைக்கு பால். தமிழ் வந்து இளமைக்கு பால் போன்றது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி புகழ்மிக்க புலவருக்கு வேல் போன்றது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இளமைக்கு பால், புலவருக்கு வேல். புலவர் வந்து பால் சாப்பிட்டு கவிதை எழுதினார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து தமிழ் எங்கள் உயர்வுக்கு வான், இன்ப தமிழ் எங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன். ஸோ வானம் எவ்வளோ உயர்வாக இருக்குது, அது மாதிரி தமிழ் எங்களுக்கு ரொம்ப உயர்வானது. அந்த மாதிரி தமிழ் வந்து அசதிக்கு வந்து சுடர் தந்த தேன் மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வான் தேன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது தமிழ் எங்கள் அறிவுக்கு தோல். ஸோ அறிவுக்கு தோல் போன்றது, கவிதைக்கு வைரத்தின் வாள். ஸோ தோல் வாள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இப்போ சொல்லும் பொருளும் பார்த்தீங்கன்னா, நிருமித்த, நிருமித்தன்னா உருவாக்கிய, விளைவு வளர்ச்சி, சமூகம்னா மக்கள் குழு, அசதி சோர்வு. அடுத்தது ஒரு கவிதை கொடுத்துருக்காங்க. இது யார் எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். ஸோ தமிழே உயிரே வணக்கம், தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும், அமிழ்தே நீ இல்லை என்றால் அத்தனையும் வாழ்வில் கசக்கும் புளிக்கும், தமிழே உன்னை இனிக்கும் நினைக்கும் தமிழன் என் நெஞ்சம் இனிக்கும் இனிக்கும். காசி ஆனந்தன். ஸோ இதை நினைக்க இதை கவிதை படிக்கும்போது ரொம்ப ஆனந்தமாக இருக்கும். ஸோ காசி ஆனந்தன். அடுத்தது புக் பேக் கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா, ஏற்றத்தாழ்வற்ற சமூகம் அமைய வேண்டும். நாள் முழுவதும் வேலை செய்து களைத்தவருக்கு அசதியாக இருக்கும். நிலவு கூட்டல் என்று நிலவென்று, தமிழ் கூட்டல் எங்கள் தமிழ் எங்கள், அமுது என்று அமுது கூட்டல் என்று பிரிக்கலாம். செம்பயிர் செம்மை கூட்டல் பயிர். ஸோ இப்போ பாருங்கள், விளைவுக்கு நீர், அறிவுக்கு தோல், இளமைக்கு பால், புலவருக்கு வேல். ஓகே, இது முடிஞ்சிடுச்சு. அடுத்தது தமிழ்கும்மி. ஸோ இது வந்து கும்மி பாட்டு இது ஒரு வரும். இது எழுதுனது வந்து பெருஞ்சித்திரனார். ஸோ பெருஞ்சித்திரனார் பற்றி நம்ம பார்க்கலாம். பெருஞ்சித்திரனாருடைய இயற்பெயர் மாணிக்கம், அது துரை மாணிக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. இவருடைய சிறப்பு பெயர் வந்து பாவலரேறு. ஸோ பெருஞ்சித்திரனாருடைய சிறப்பு பெயர் பாவலரேறு. இவருடைய நூல்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவியக்கொத்து, நூறாசிரியம். அது மட்டும் இல்லாமல் இவர் ஒரு மூன்று இதழ்களை நடத்தியிருக்கார். என்னென்னா தென் தமிழ், தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம். ஸோ அடுத்து இம்பார்ட்டண்டானது ஒன்று, தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர் பெருஞ்சித்திரனார். ஞாபகம் வச்சுக்கோங்க, பரப்பிய பாவலர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். ஸோ இப்போ இந்த இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த பாடல் வந்து கனிச்சாறு அப்படின்ற நூலில் இடம்பெற்றிருக்கு. கனிச்சாறு வந்து எத்தனை தொகுதிகளாக இடம்பெற்றிருக்குன்னு கேள்வி கேட்பாங்க. ஸோ எட்டு தொகுதிகளாக வெளிவந்தது. ஸோ இது வந்து ஒரு கும்மி பாட்டு.
இதில் முக்கியமான லைன் அப்படின்னு பார்த்தோன்னா, ஊழி பல நூறு கண்டதுவாம் அறிவு, ஊற்றெனும் நூல் பல கொண்டதுவாம், பெரும் ஆழிப்பெருக்கிற்கும் காலத்திற்கும் முற்றும் அழியாமலே நிலை நின்றதுவாம். அதாவது பல நூறு பல நூறு வருஷமாக வாழ்ந்தது தான் இருந்தது தான் இந்த தமிழ்மொழி. ஸோ பல கடற்கோள்களுக்கும் பல காலமும் நிலைத்து நின்று வாழ்ந்துட்டுருக்கு. பொய்யகற்றும் உள்ள பூட்டறுக்கும் அன்பு பூண்டவரின் இன்பப் பாட்டிருக்கும் உயிர் மெய் புகட்டும் அறமேன்மை கிட்டும் இந்த மேதினி வாழ்வழி காட்டிருக்கும். ஸோ ஆழிப்பெருக்குனா கடல்கோள், மேதினினா உலகம், ஊழினா நீண்டதொரு காலப்பகுதி, உள்ள பூட்டு உள்ளத்தின் அறியாமை. ஸோ இதில் ஒரு கவிதை என்னென்னா, வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி மண் தோன்றி மழை தோன்றி மலைகள் தோன்றி. இந்த மாதிரி வான் தோன்றின்னு வந்தாலே வாணிதாசன், தோன்றி தோன்றி அப்படின்னு வந்துட்டு இருந்தால் அது வந்து வாணிதாசன் எழுதுறது. ஓகேவா? இதில் புக் பேக் கொஸ்டின்ஸ். தாய்மொழியில் படித்தால் மேன்மை அடையலாம். தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் மேதினி சுருங்கிவிட்டது. மேதினினா உலகம். செந்தமிழ் செம்மை கூட்டல் தமிழ். பொய் அகற்றும் பொய் கூட்டல் அகற்றும். பாட்டு இருக்கும் பாட்டு கூட்டல் இருக்கும் பாட்டு இருக்கும். எட்டு திசை இத்து எட்டு திசை. ஸோ அவ்வளோதான். ஓகே, இந்த இயல் ஒன்றில் இருக்கிற இரண்டு கவிதை பார்த்துட்டோம். உரைநடையில் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.